Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இனிமேல் காலையில் டீ காஃபி எதுவுமே குடிக்க வேணாம், எல்லாத்தையுமே இன்னையிலேருந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக இந்த ஒரு கிளாஸ் போதும். ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது என்ன அப்படின்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு உடைச்ச உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற விடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு ஃபைனலாக. இப்போ நம்ம வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் அதே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் நாட்டு சர்க்கரை கூட இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கொதிச்சு வரட்டும். இதை கூட நம்ம வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், இல்லை ஏலக்காய் இருந்தாலும் அதை இடித்து வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வெல்லத்தை தூசியெல்லாம் இருக்கும், அதனால இதை வடிகட்டிட்டு நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அதே கடாயில் நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அரைச்ச பவுட்ரு பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். டைரெக்டாக நீங்கள் அடுப்பில் வச்சுருக்க தண்ணியில் பவுடரை சேர்த்து கலந்துடலாம் அப்படின்னு செஞ்சிட வேண்டாம், கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அப்புறமா நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிகள் வராமல் நல்லா சூப்பராக உளுந்தங்கஞ்சி பெர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த உளுந்தங்கஞ்சி பவுடரை அப்படியே நம்ம அது உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா வெந்து திக்காகி வரையும். இப்போ கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா. நல்லா வெந்து கஞ்சி திக்காகி வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கஞ்சி இப்போ தான் நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே நீங்கள் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் கரண்டியில் பார்த்தா உங்களுக்கே தெரியும் நல்லா எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ் வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்துட்டு ஒரு கொதி மட்டும் விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இது எதுவுமே வராது. வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த கஞ்சியை கண்டிப்பாக ரெகுலராக கொடுங்க. டீ காஃபி எல்லாம் வேண்டாம், இனிமேல் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகளை அவங்களுக்கு பழக்கப்படுத்தி கொடுத்துருங்க. அவங்க அதே மாதிரி விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. பார்த்தீங்களா, ஒரு கொதி வந்தோடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நல்ல ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி, பாரம்பரியமான முறையில் கருப்பு உளுந்தில் செஞ்ச கருப்பு உளுந்தங்கஞ்சி. இப்போ இதை ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகளை செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்கு உளுந்து அதிகமாக சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. பெண்கள் எல்லாருமே கவனிக்க வேண்டிய விஷயம், பீரியட்ஸ் டைமில் கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இது எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் நம்மளுக்கு கால்சியம் சத்து குறைபாடு இருக்கனால தான் அந்த மாதிரி டைமில் நம்ம ரொம்பவே வலியை அனுபவிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகளை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம உடம்பை நம்ம தான் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த உளுந்தங்கஞ்சியில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.